வணக்கம். டெட் எக்ஸாம் படிக்கிற பேப்பர் 1 எழுத போகிறவங்களுக்கான பதிவு இது. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது டெட் எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க. இது லெசன் 5 பேப்பர் 1 கற்கும் குழந்தையில் லெசன் பை லெசனாக ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். 4th lesson வரைக்கும் இருக்குது. 1 இயர் பேக் தான் நான் போட்டிருந்தேன். இப்போ எல்லோரும் அதை கண்டினியூவாக பார்த்துட்டு அடுத்த லெசன் கேட்குறீங்க. 5th lesson எழுதி தான் படிக்கணும். நான் படித்தப்போ போட்டது தான் அந்த லெசன் எல்லாமே. நோட்டு மிஸ் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். அதேமாதிரியே நோட்டு மிஸ் ஆகிடுச்சு. இப்போது 5th lesson எழுதி போட்டிருக்கேன். ஆரம்ப கல்வி நிலையில் மாணவர்களின் ஒழுக்க வளர்ச்சி. 4th லெசனில் வந்து மனவெழுச்சி வளர்ச்சி பார்த்துருப்பீங்க. 6th to 10th இயரில் பசங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எதை எதெல்லாம் மைண்டில் வச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த நோட்ஸ் மாதிரி கொஷினாக எடுத்திருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கை பார்த்து படிச்சுட்டு திரும்பவும் அதில் இது மாதிரி படிங்க, எழுதி படிங்க. ஒரு நடத்தையின் பின் அமையும் நோக்கம் சிறு குழந்தைகளால் கருத்தில் கொள்ளப்படாது. அக்கா என்னை அடிச்சிட்டா, அண்ணன் என்னை அடிச்சிட்டான்னு தான் குழந்தை சொல்லுமே தவிர, நான் வந்து இந்த பொருளை கீழே போட்டேன் அதனால தான் என் அக்கா அடித்தான்னு எந்த குழந்தையும் சொல்லாது. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஒரு நடத்தையின் பின் அமையும் நோக்கம் சிறு குழந்தையால் கருத்தில் கொள்ளப்படாது. ஒழுக்க வளர்ச்சி பற்றி தீர்மானிக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டியது எது அப்படின்னா சந்தர்ப்பங்களும் நோக்கங்களும். ஒரு குழந்தை வந்து சாதாரணமாக இருக்கிறத விட எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒழுக்கத்தோடு இருக்குதா அப்படிங்கிறத கவனிக்கணும். கவனிக்க வேண்டியது சந்தர்ப்பங்களையும் நோக்கங்களையும். உயிரினங்களில் ஒழுக்க பண்பு காணப்படுவது மனிதர்களிடம் மட்டுமே. இதில் நிறைய நிகழ்ச்சிகள் கொடுத்துட்டு கேட்டிருப்பாங்க. இப்படி பண்ணுறது ஒழுக்கமா, இப்படி பண்ணுறது சரியானதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி மாணவர்களின் ஒழுக்க வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கும் இடம் எது அப்படின்னா காலை இறைவணக்க கூட்டம். இது ஏற்கனவே டெட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. இறைவணக்க கூட்டத்தில் எல்லா நிகழ்ச்சிகளுமே வந்து ஒழுக்க வளர்ச்சியை சார்ந்ததாக இருக்கும். நுண்ணறிவு திறன் மிக்க ஆனால் ஒழுக்கம் குறைந்த தலைவர்களால் சமூகத்துக்கு என்னதான் கிடைக்கும்? தீமையே கிடைக்கும். நுண்ணறிவை காட்டிலும் டேஷ் இன்றைய முக்கிய தேவை, நல்லொழுக்கமே இன்றைய முக்கிய தேவை. உயர்ந்த வாழ்க்கை குறிக்கோள்களையும் அறக்கருத்துக்களையும் உள்ளத்தை அமைத்து அவற்றிற்கு ஏற்ப குழந்தைகள் நடந்து கொள்வது தான் என்னன்னு சொல்கிறோம், ஒழுக்க வளர்ச்சின்னு சொல்கிறோம். நல்லொழுக்கம் எதன் வழியே குழந்தை அடைய வேண்டும் என்று சமுதாயம் எதிர்பார்க்குது? பள்ளி மூலமாக தான். அதனால தான் டீச்சர்ஸான நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த லெசனே. சமுதாயமே என்னதான் எதிர்பார்க்குது? பள்ளி மூலமாக தான் ஒழுக்கம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. அடுத்து தோட்ட வேலையில் அரை மணி நேரம் செலவிடுவது எதனுடன் ஒப்பிடலாம் அப்படின்னா தியானத்தோட ஒப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்லொழுக்க வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அளித்தல் ஒன்றே கல்வியின் நோக்கம். இந்த கல்வி என்னன்னு சொல்கிறோம்? மதிப்புசார் கல்வின்னு சொல்கிறோம். நல்லொழுக்க வளர்ச்சிக்கு வாய்ப்பு தர்ற கல்விக்கு பேர் மதிப்புசார் கல்வி. ஒழுக்க வளர்ச்சியை சிறப்பிடம் பெறுவது எதுனா நல்ல முன்மாதிரிகள். நாம் வந்து குழந்தை தப்பு பண்ணால் அதை அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது, கரெக்டாக செய்யணும். யார்? பெற்றோர்களும் ஆசிரியர்களும்னு சொல்லியிருப்பாங்க. பற்றுகள் என்று எதனை குறிப்பிடுகிறோம்? மனப்பான்மையை. பற்றுகளை மனப்பான்மைன்னு சொல்லலாம். பிறப்பிலே காணப்படுவது அல்ல. எதுனா மனப்பான்மை. அதாவது பற்றுகள் பிறப்பிலே காணப்படுவது அல்ல. அடுத்து சமூகமே திரண்டு வந்து எதிர்த்த போதிலும் நாம் நம்பும் அறநெறியிலிருந்து பிறழாமல் இருப்பது தான் என்னது? தனித்தன்மை நிலை. தனித்தன்மை நிலைன்னா என்னென்னா நாம் ஒரு அறநெறியை பின்பற்றுறோம், அதை எதிர்த்து சமூகமே வந்தால் கூட அந்த அறநெறியை கைவிடக்கூடாது. அந்த மாதிரி தான் ஹரிச்சந்திரன் இருந்தார். எவ்வளவு துயரம் வந்த போதும் உண்மையே பேசினார் ஹரிச்சந்திரன். அவர்கிட்ட காணப்பட்டது தனித்தன்மை நிலை. எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிளோட கொடுத்தா படிச்சுக்கோங்க. மகாத்மா காந்தி வாய்மையை கடைபிடிக்க காரணமான நாடகம் ஹரிச்சந்திரன். ஒழுக்க வளர்ச்சியின் முதல் நிலை என்ன அப்படின்னா நடைமுறை வழக்குக்கு முந்தைய நிலை. அப்படின்னு என்னென்னா குழந்தைங்க விளையாடிட்டு பொருளை பத்திரமா எடுத்துகிட்டு போய் அந்த பிளேஸில் வைக்கிறது. அப்படி வச்சா தான் என்னது வெரி குட்னு பாராட்டு கிடைக்கும், அடி கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் என்னென்னு சொல்லுவாங்க, நடைமுறை வழக்குக்கு முற்பட்ட நிலை. விளையாடி முடித்த குழந்தை பொருட்களை பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கிறது நடைமுறை வழக்குக்கு முற்பட்ட நிலை. ஒழுக்க வளர்ச்சியில் 3 நிலைகள் இருக்குது. அடுத்து நடைமுறை வழக்கு நிலை. இப்போ பாராட்டு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடும் போது எப்படியாவது ப்ரைஸை வாங்கிடணும் அப்படின்னு விதியை மீறி செயல்படுறது தான் வந்து நடைமுறை வழக்கு நிலை. இதுக்கு செஸ் போர்டு, கேரம் போர்டு விளையாட்டை கூட சொல்லுவாங்க. ஏ டீம் பி டீம் விளையாடும் போது கொஞ்சம் விதியை மீறி ப்ரைஸ் வாங்கிடும் குழந்தை. அதுதான் என்னன்னு சொல்லுவோம், நடைமுறை வழக்கு நிலைன்னு சொல்லுவோம். இதே நடைமுறை வழக்குக்கு பிந்தைய நிலை என்ன அப்படின்னா, 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதில் 2 பேருக்கு மட்டும் சண்டை நடக்குது. அப்போது அந்த பையன் வந்து 3வது ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்கி இருக்கும்போது சண்டை போட்ட ஃப்ரெண்டு வந்து கேட்பார், நீ இங்கே இருக்கியா, அவன் இங்கே இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது அவன் இங்கே இல்லைன்னு பொய் சொல்லிவிட்டு அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட அவனை பற்றி அறிவுரை சொல்லி அவனை சரி பண்ணி கொண்டு போகிறது தான் வந்து நடைமுறை வழக்குக்கு பிந்திய நிலை. அதாவது பொய் சொல்லலாம், ஒரு பிரச்சனையை தீர்க்கும்போது பொய் சொல்லி திரும்ப அதை சரி பண்ணலாங்கிற நிலைமைக்கு வர்றது தான் வந்து நடைமுறை வழக்குக்கு பிந்தைய நிலை. இந்த 3 வழக்கு நிலைகளும் ரொம்ப முக்கியம். 3 நிலைகள் இருக்குது ஒழுக்க வளர்ச்சியில். ஓகேவா? நடைமுறை வழக்குக்கு முற்பட்ட நிலை, நடைமுறை வழக்கு நிலை, நடைமுறை வழக்குக்கு பிற்பட்ட நிலை. அடுத்து 101வது கேள்வி, சமூகத்தில் நன்றாக பழகி உதவிகள் செய்யும் ஒருவர் ஆனால் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் குறை கூறுவது. இவற்றை என்ன இருக்குது? சமூக பண்பு நிறைஞ்சிருக்கு, ஆனால் ஒழுக்க வளர்ச்சி இல்லை. மேக்ஸிமம் பீப்புள் இப்படி தான் இருக்காங்க. அதனால் ஒழுக்க வளர்ச்சி சரியாக இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகி ஹெல்ப்லாம் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட சமூக பண்பு இருக்குது, ஒழுக்க வளர்ச்சி இல்லை. ஒழுக்க நடத்தையில் முக்கிய பங்கு பெறும் உள் உணர்வு என்னன்னா, ஒருத்தன் ஒழுக்கமாக இருக்கணும்னா அவன்கிட்ட மனசாட்சியோடு அவன் நடந்துக்கிட்டான்னா அவன் ஒழுக்கமாக இருப்பான். பிறருக்கு உதவும் மனப்பாங்கு டேஷ் எனலாம். தர்ம சிந்தனை. பிறருக்கு உதவணும் அப்படிங்கிறது தர்ம சிந்தனை. வீர சாகசம் புரிபவர்களிடம் துணிச்சல் மற்றும் டேஷ் காணப்படும். இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. மன வலிமை, உடல் வலிமை அப்படின்லாம் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஆன்சர் வந்து மன வலிமை. வீர சாகசம் புரிபவரிடம் இருக்க வேண்டியது மன வலிமை. டேஷ் என்பது ஒரு செயல் திட்டத்தோடு கூடிய கனவாகும். ஆன்சர் லட்சியம். லட்சியம் என்பது செயல் திட்டத்தோட கூடின கனவு.
27வது கேள்வி, மகாத்மா காந்தி தனது லட்சியமாக எதை வைத்திருந்தார்? அஹிம்சையை அவர் லட்சியமாக வச்சுருந்தார். லட்சியத்தை வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. குறுகிய கால, இடைக்கால, நீண்ட காலன்னு 3 லட்சியங்கள் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வாழ்வின் லட்சியம்னு கூட ஒன்று சொல்லுவாங்க. குறுகிய கால லட்சியம் எத்தனை வருஷம்னு கேட்பாங்க. இது கேட்டிருக்காங்க, 1 ஆண்டு. இடைக்கால லட்சியம் 3 ஆண்டுகள், நீண்ட கால லட்சியம் 5 ஆண்டுகள். இந்த இயரு கேட்பாங்க. லட்சியம் என்பது எப்போது வாழ்வின் லட்சியமாக மாறும்? 5 ஆண்டுக்கு மேல். அது ஒரு லட்சியம் 5 ஆண்டுக்கு மேலே இருந்ததுன்னா அது வாழ்வின் லட்சியமாக மாறிடும். முதலில் நீங்கள் சிறந்த மனிதராக இருங்கள், எனது மூளை தானாகவே வந்துவிடும் என்று சொன்னது பிளேஸ் பாஸ்கல். பிளேஸ் பாஸ்கல்ங்கிறவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். இதோட இந்த லெசன் முடியுது. லெசனில் நிறைய நிகழ்வுகள் கொடுத்துருப்பாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பையன் வந்து கதவை திறக்கிறான், பின்னாடி 12 கண்ணாடி கிளாஸ் டம்ளர் வந்து பட்டு உடஞ்சிருது. அவன் தெரியாமல் கதவை திறந்தான், உடஞ்சிருச்சு. பின்னாடி இருக்குங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனால் அதே பையனை அவங்க அம்மா வெளியில் போகும்போது சொல்லிட்டு போகிறாங்க, கபடு மேலே 2 கிளாஸ் இருக்குது, நீ எதையும் தேடி எடுக்காத, நீ எடுத்தேன்னா அது உளுந்துரும் அப்படின்னு வார்னிங் பண்ணிட்டு போவாங்க. அப்பயும் அவன் தின்பண்டத்தை தேடுறதுக்காக மேலே ஏறுவான், ஒரு கிளாஸ் விழுந்து உடஞ்சிரும். 12 கிளாஸ் விழுந்ததுக்கு அடிக்காத அவங்க அம்மா அவன் ஒரு கிளாஸ் விழுந்து உடையும் போது அடிச்சிருவான். இதுங்க என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அவன் செயல் உடஞ்சது விஷயம் கிடையாது, அதுக்கான நோக்கம் தான் அங்கே கொண்டு வராங்க. நோக்கத்தை தான் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த நிகழ்வு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு சொல்லியிருப்பாங்க. 3 பசங்களுக்கு வந்து ஒழுக்க வளர்ச்சி பற்றி டீச் பண்ணிவிட்டு கடைசியாக அவங்கள்ட்ட ரிசல்ட் பார்க்குறதுக்காக முள்வேலி முள் ஒரு பாதையில் ஃபுல்லாக முள்ளை போட்டுட்டு இந்த முள்ளை நீ எப்படி கடந்து போவ அப்படின்னு 3 பேரையும் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பையன் வந்து செப்பல் போட்டு போயிடுவான். ரெண்டாவது இருக்கிற பையன் அவன் போகிறதுக்கு மட்டுமான பாதையை சரி பண்ணிட்டு போயிடுவான். மூணாவது இருக்கிற பையன் ஃபுல்லாகவே அந்த பாதையில் இருக்கிற எல்லா முள்ளையுமே பெருக்கி எரிச்சிட்டு ஃபுல்லாகவே எல்லாரும் போகிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்துருவான். மூணாவதாக இருக்கிற பையன்தான் வந்து ஒழுக்க வளர்ச்சியில் சிறந்த நிலையை அடைஞ்சிருக்கான். அதாவது ஒரு விஷயம் தனக்கும் இல்லாமல் சமூகத்துக்கும் பயன்படுற மாதிரி நடந்துக்கிற பையன்தான் ஒழுக்க வளர்ச்சியை அடைந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புக் எடுத்து வச்சு படிங்க, நல்லாயிருக்கும். தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.